மதுரையில் அமைச்சர் மூர்த்திக்கு கடும் எதிர்ப்பு. மாநகராட்சி மற்றும் காவல்துறையின் நடவடிக்கையால் முன்னூறுக்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் வாரச்சந்தை பகுதியிலிருந்து வெளியேற்ற முயற்சி என குற்றச்சாட்டு. அமைச்சர் மூர்த்தியின் தூண்டுதலால் துர்நாற்றம் வாய்ந்த இடத்தில் மாற்று இடம் வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. எங்கள் வாழ்வாதாரம் ஆபத்து, அமைச்சர் எங்கள் வாக்குகளை வேண்டாம் என்கிறாரா என வியாபாரிகள் ஆவேசம். சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்தில் தொடர்ந்து விளையாடி வரும் திமுக அரசின் போக்கினை கண்டித்து ரோட்டில் இறங்கி போராடத் தொடங்கிய பொதுமக்கள்.
திராவிட மாடல் திராவிட மாடல் என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க சில பேர். இது தாண்டா திராவிட மாடல், இப்போ போய் புரிஞ்சுக்கங்க.